ஒரு நகரம் ஒரு நாடு போல இயங்கிட்டு இருக்குன்னா அதுதான் சிங்கப்பூர். அளவில் பெங்களூருவை விட சற்று சிறிய நிலப்பரப்பை கொண்ட சிங்கப்பூர் மொனாக்கோ மற்றும் வாட்டிகன் சிட்டி போன்று தலைநகரமே இல்லாத நாடு. 58 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் புத்த மதத்தை பின்பற்றுபவர்களா இருக்காங்க. இந்த நாட்டோட மூன்று முக்கிய இனக்குழு மக்களாக சீனர்கள், மலாய் மக்கள் மற்றும் இந்தியர்கள் இருக்காங்க. சிங்கப்பூரில் இருக்கும் இந்தியர்கள்ல பெரும்பாலானவர்கள் தமிழர்கள். ஆங்கிலம், மலாய், மாண்டரின் மற்றும் தமிழ் என நான்கு ஆட்சி மொழிகளை கொண்ட சிங்கப்பூர் மெர்லியன் என்கிற சிங்க மீனை அடையாளமாக கொண்டது. நவீன உலகில் சிங்கப்பூர் ஒரு சிறிய தீவு நாடுதான். ஆனால் தொழில்துறை, கல்வி மற்றும் சுற்றுலாவில் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. சிங்கப்பூர் ஒரு விவசாய நாடு கிடையாது. தங்களுக்கு தேவையான 90% உணவுப் பொருட்களை மற்ற நாடுகளிடமிருந்து தான் இறக்குமதி செய்கிறாங்க. சிங்கப்பூரின் பிரபலமான சுற்றுலா தலங்களாக மெரினா பே சாண்ட்ஸ், சென்டோசா ஐலாண்ட் மற்றும் கார்டன் பை the பே ஆகிய இடங்களும், பெரும்பாலான மக்களால் அறியப்படாத சுற்றுலா தலங்களாக கோனி ஐலாண்ட், ஹவுப்பர் வில்லா மற்றும் த சவுத்தர்ன் ரிட்ஜஸ் போன்ற இடங்களும் சிங்கப்பூரில் கட்டாயம் காண வேண்டிய சுற்றுலா தலங்களாக அறியப்படுகின்றது.